ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Sanjayamma சமையல். இன்றைக்கி நம்ம உடம்புக்கு வலிமை தரக்கூடிய சத்தான ஆரோக்கியமான கம்மங்கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கம்மங்கூழ் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கிளாஸ் அளவுக்கு முழு கம்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் அளவு. இந்த ஒரு கிளாஸ் அளவு கம்பு வந்து நாலு பேர் குடிக்கிறதுக்கு, கூழ் குடிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த கம்பை வந்து முதல்ல நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு அடுப்பில் கொதிக்க வச்சிடலாம். இந்த ஒரு கிளாஸ் அளவு கம்புக்கு நம்ம இப்போது நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். இந்த நாலு கிளாஸ் அளவு தண்ணி வந்து சரியாக இருக்கும். அதனால் நாலு கிளாஸ் தண்ணி விட்டு அடுப்பில் பானையில் கொதிக்க வச்சிடலாம். இப்போ அது கொதிச்சிட்ருக்க நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஒரு கிளாஸ் அளவு கம்பை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சல்லடையில் போட்டு இதை நல்லா நம்ம சலிச்சு எடுத்துடலாம். நீங்கள் ஒரு தடவை அரைச்சிட்டு இந்த மாதிரி சலிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா இப்படி ஒரு தடவை சலிச்சிட்டு மிச்சம் வரதை மறுபடியும் மிக்சியில் போட்டு ஒரு டைம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சமாக மிச்சம் இருக்குது. இதை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதையும் இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது தான் நம்மளுக்கு வந்து கூழ் வந்து சரியான பதத்தில் வரும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம மிக்சியில் அரைக்கவும் தண்ணி கொதிக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு டைமு. இப்போ நம்ம வந்து நம்ம சலிச்சு வச்சுருக்கிற இந்த கம்பு மாவை வந்து உள்ளே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா இதை வந்து கிண்டி விட்டுடலாம். நீங்கள் வந்து மத்து இருக்கு இல்லையா, அதை வச்சு கூட கிண்டலாம். நம்ம எப்படி கிண்டினாலும் லைட்டாக கட்டி போடும். அதில் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி நம்ம வந்து முட்டை கலக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இதை வச்சும் நம்ம கலக்கலாம். கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த மாதிரி இந்த பதத்துக்கு கொஞ்சம் கட்டியாக வரும் இல்லையா, அப்போ வந்து நம்ம பருப்பு கடையிற மத்து இருக்கு இல்லையா, அதை வச்சு நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி விட்டோம் அப்படின்னா அந்த கட்டிகள் எல்லாமே நல்லா உடஞ்சிரும். இந்த மத்தை வச்சு நல்லா அந்த கட்டிகள் எல்லாத்தையுமே நல்லா கையை திரும்ப திரும்ப உடச்சி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கூட கட்டிகளே இருக்கக்கூடாது, அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்ருங்க, ஈஸியாக உடஞ்சிரும். பாருங்கள், கிட்டத்தட்ட நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணிலாம் நல்லா வற்றி கரெக்டாக இருக்குது. நம்ம சேர்த்த நாலு கிளாஸ் அளவு தண்ணி சரியாக இருக்குது. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இதுக்கப்புறமா ஒரு மூணு நிமிஷம் கழித்து நான் இப்போ இதை ஓப்பன் பண்ணியிருக்கேன். வெந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணணும் அப்படின்னா கையை வந்து தண்ணீரில் முக்கிட்டு இந்த மாதிரி நம்ம தொட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம கையில் ஒட்டக்கூடாது. அப்போனா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இப்போ இதை இறக்கி நம்ம மூடி வச்சிடலாம்.
இந்த கம்பை வந்து நான் ஒரு மத்தியானம் ஒரு ரெண்டு மணி இருக்கும்போது நல்லா இந்த மாதிரி கிண்டி இறக்கி வச்சிட்டேன். இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். நைட்டு வந்து இதை வந்து நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம். இப்போ நைட்டு வந்து எட்டு மணி ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பாருங்கள், நல்லா அந்த கம்பெல்லாம் நல்லா கட்டியாக ஆயிடுச்சு. நம்மளுக்கு வந்து கூழ் மாதிரி வேண்டாம் அப்படின்னா கூட நம்ம வந்து செஞ்சோம் இல்லையா, கிண்டி இறக்கணும் இல்லையா, அப்போவே நல்லா சுட சுட போட்டு கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, இல்லைன்னா நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் உங்களுக்கு பிடிச்ச குழம்பு எதுவோ அதை ஊற்றி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கூழ் பண்ணுற போகிறதுனால இந்த மாதிரி எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சி நம்ம வச்சிடலாம், தண்ணீரில் போட்டு வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா அதை வந்து அமுக்கி இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி நம்ம வந்து தண்ணீர் இருக்கு இல்லையா, அந்த இந்த பானையிலேயே கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த உருண்டைகளை எல்லாத்தையும் நம்ம போட்டு வச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே இதே பாத்திரத்தில் நம்ம வச்சு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அடுத்த நாள் காலையில் நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து நல்லா மோரோ தயிரோ போட்டு நல்லா பிசைஞ்சி கொஞ்சம் சின்ன வெங்காயமும் போட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. இப்போ பாருங்கள், நான் வந்து அடுத்த நாள் காலையில் நான் வந்து ஓப்பன் பண்ணலை, அடுத்த நாள் மத்தியானம் குடிக்கிறதுக்கு தான் இதை ஓப்பன் பண்ணேன். நல்லா புளிச்சு நல்லா இருக்குது. எப்போவுமே கம்மங்கூழ் வந்து நிறைய செய்யாதீங்க, ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் யூஸ் பண்ணுற மாதிரி செய்யுங்க. நம்ம ரொம்ப நாள் மூணு நாள் நாலு நாள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமே புளிச்சிரும். அதனால் ரொம்ப செய்யாதீங்க, அளவாக செஞ்சுட்டு சாப்பிடுங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு கம்பு இருக்கு இல்லையா, அந்த உருண்டையை எடுத்து வச்சுட்டு நம்ம ஊற்றி வச்ச அதே தண்ணியவே சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக வீட்டில் செஞ்ச தயிர் போட்டுக்கிறேன். தயிர் போட்டு இப்போ இதில் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இப்போ இதை நல்லா வந்து நம்ம பிசைஞ்சிடலாம். நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு குடிக்க வேண்டியதுதான். நம்மளுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு சைட் டிஷ் வந்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் மோர் வத்தல், கத்திரிக்காய் வத்தல்லாம் பொரிச்சிருந்தேன். அதை வச்சு நாங்கள் இன்றைக்கி குடிக்க போகிறோம். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வெயில் காலத்துக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இவ்வளோ பொறுமையாக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி.